ஹே கைஸ், இன்னைக்கு வந்து சாட்டர்டே நைட் டின்னர் ப்ரிப்பரேஷன் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னைக்கு கடையிலேருந்து வரும்போதே கொஞ்சம் முட்டையும் பருப்பும் இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி ஈவினிங்லேயே டீ வச்சிருந்தேன். அதை மட்டும் கொஞ்சமாக சூடு பண்ணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா டின்னர் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு அன்பிளான்டாக வந்து ஏதாவது ரைஸ் மாதிரி செஞ்சிடலாம், ஒரே வேலையை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எக் ரைஸ் தான் பண்ண போகிறேன். வீட்டில் சீரக சம்பா ரைஸ் வச்சு இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை. அதனால ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு அரை வேக்கடை வேக வச்சு ஆற வச்சுட்டோம் அப்படின்னா, இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் இன்னைக்கு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டு லாஸ்ட்டாக கறி லீஃப் போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் பவுடரும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஆற வச்சிருந்த சீரக சம்பா ரைஸ் எடுத்து ஆட் பண்ணிட்டு ஒரு நாலு எக் வந்து ஸ்கிராம்பிள் பண்ணி வச்சிருந்தேன் பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு, அதையும் ஆட் பண்ணி கடைசியா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு பெரட்டி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா என்னோட ஸ்டைலில் சிம்பிளான முட்டை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நாளை பார்ப்போம்.